அமெரிக்காவுக்கு சுவாமி விவேகானந்தர் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். அங்கே இனப்பேதம் தலைவிரித்து ஆடியது. அவரையும் கருப்பர் என்று கருதி உணவகத்தில் உணவு கொடுக்காமல் மறுத்தனர். அதே போல் சிகை அலங்கார கடைக்குள் சென்றார். அவருக்கு சிகை அலங்காரம் செய்வதற்கு மறுத்தனர். என்ன நீங்கள் நீக்குரோ இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே என்று அவருடன் பயணித்த ஒருவர் கேட்டார். அப்படி நான் சொன்னால் நீக்குரோக்களை நானே தாழ்த்துவதாக அர்த்தமாகிவிடும் என்று சொன்னார். இப்படி உயர்ந்த குணநலங்கள் கொண்ட இவரை அமெரிக்காவில் வரவேற்பதற்காக ரயில் நிலையத்தில் ஏராளமானோர் கூடியிருந்தனர். அந்த ரயில் நிலையத்தில் இருந்த சுமை தூக்கி ஒருவர் யாரை வரவேற்பதற்காக இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று கருதினான். அப்பொழுது சுவாமி விவேகானந்தர் இறங்கினார். அவர் தன் இனத்தைச் சேர்ந்த கருப்பர் என்பதாக அவன் நினைத்து கொண்டு அவர் அருகில் சென்று, நான் உங்களோடு கை குலுக்கி கொள்ளட்டுமா என்று கேட்டான். ஓ, தாராளமாக என்று அவனோடு கை குலுக்கி கொண்டான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இனப்பேதங்கள் அறவே தவிர்க்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். நன்றி.